அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொடான குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது 100% அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு நீங்கள் முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசைங்கெல்லாம் பெருசாக்க வேணாம்.
ஒன்று ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது, திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம் ஓகே. ம்
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு உச்சத்துக்கு போகிறதா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க.
ஆமாம், கோல்டு ரிங்
பத்துன்னு விழுந்து பாருங்க, அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாகச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம் Super sir. Sir, இந்த 12 ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது?
பர்டிகுலர் விசாக ராசி, அதாவது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் இருக்கிற விசாக நட்சத்திரம், அதில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், மூணு நட்சத்திரமே டேஞ்சர். ஜென்மத்தில் செவ்வாய் சூரியன். பயணங்கள் எடுக்காதீங்க, வெளியூர் போகாதீங்க. வாகனத்தை எப்போயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை சில குழப்பம் வரும், சின்னதாக இல்லை மழையில் நனைஞ்சோ இல்லை இடத்துல நின்னோ அது பெருசாகி பெரிய செலவுகள் ஏற்படும், பணங்கள் விரயமாயிடும், உடல் உபாதைகள் வரும். வீட்டில் பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா, பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்க ராசிகள் நன்னால இல்லைன்னா இந்த ராசினால அவங்க உடலுக்கு உபாதைகள் ஏற்பட்டு சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக. எதிர்பார்க்காத பண விரயங்கள், கேட்ட இடத்துல பணங்கள் வராது, விற்க வேண்டிய லேண்டு விற்காது, எதிர்பார்த்ததும் கொடுக்க மாட்டாங்க. சில கோர்ட் கேஸ்க்கு போகிறேன்னு ஒரு பிரச்சனையை வளர்ப்பாங்க. பக்கத்து வீட்டு அந்த வீட்டில் இருக்கவங்களாம் பிரச்சனைகள் ஏற்படுத்தி சில குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, மனசில் ஒரு தைரியத்தை இழந்த மாதிரியா இருக்கும். எல்லா வழியும் தைரியமாக இருக்கக்கூடிய ஆள் ஒரு மனசில் தைரியத்தை இழந்த மாதிரி ஆகிடுவாங்க. எதுவுமே ஒரு செயல் இல்லாமல் போகிற நிலைமை அவங்களுக்கு ஏற்பட்டுரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க. அது இல்லாமல் இந்த ஒரு மாதம் சரி கிடையாது. விருச்சிகத்துக்கும் சரியில்லை, துலாத்துக்கும் சரியில்லை. ஒரு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படுகிறது. தூர உறவுகளால் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள். மனசு குழப்பத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது இல்லாமல் நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் அங்காரகன், முருகர் தான் கடவுள், முருகரே வழி பண்ணுங்க. வேல், அந்த வேலை வேண்டது நல்லது. வரக்கூடிய எண்ணல்லேருந்து இந்த பிரச்சனையை தீர்த்து விட்டுரும் அப்படின்றத சொல்கிறேன்.
சூப்பர்.